வேகமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல ஒரு 10 நிமிஷம் தியானம் செய்யுங்க அப்படின்னா நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு 10 நிமிஷம் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களை நீங்க சார்ஜ் பண்ணிக்கோங்க. எப்படி ஒரு பேட்டரியை நம்ம சார்ஜ் பண்ணா அப்படின்னா தான் வேலைகளை செய்யுது. அதே போல மற்ற எல்லா பொறுப்புகளையும் சரியாக நம்ம செய்யணும் அப்படின்னா மனதை சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னா நமக்கு நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம எல்லாருமே முதல்ல வேலை, அதுக்கப்புறம் குடும்பம், அதுக்கப்புறம் தான் நம்மளை பத்தியே நம்ம யோசிக்கிறோம். இது ஒரு தவறான பொறுப்புணர்வு. உண்மையிலேயே ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, முதல் பொறுப்புணர்வு அப்படிங்கிறது செல்ஃப், நம்மளுடைய மனசு எப்படி இருக்கு, நம்ம மீது கவனம் செலுத்தணும். தன் மீது கவனம் செலுத்தும் பொழுது என்னுடைய மனசு சார்ஜபிளா